அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதரர்களே, பெரியவர்களே, வெளி உலகில் நல்லவர்களாக கருதப்படக்கூடிய பலர் மறுமையில நரகத்திற்கு இழுத்து செல்லப்படக்கூடிய நிலை ஏற்படுகிறது. நம்ம இந்த உலகத்துல பார்க்கக்கூடியவர்கள் பலரும் நம்ம நினைப்போம், இவர் பெரிய இபாதத்தாளி, தொழுகையாளி, இவர் ஒரு மத போதகர், இவர் கண்டிப்பாக சொர்க்கத்தில் தான் இருப்பார் என்று நாம் நினைத்து கொண்டிருப்போம். ஆனால் நாளை மறுமையில் விசாரிக்கும் பொழுதுதான் அல்லாஹ் எல்லாரையும் உயிர் கொடுத்து எழுப்பி விசாரிப்பான் இல்லையா? அந்த நேரத்துல பார்த்தா பலர் நரகவாதிகள் என்று தீர்ப்பளிக்கப்படுவார்கள். இவர்களெல்லாம் உலகத்தில் அல்லாவுக்காக உழைத்தவர்களாயிற்று, அந்த மறுமைக்காக வேண்டி நன்மையான காரியங்களை செய்தவர்களாயிற்று, ஏன் இவர்கள் நரகத்திற்கு இழுத்து செல்லப்படுகிறார்கள் என்று நாமெல்லாம் அங்கு ஒரு அதிர்ச்சியுடன் வியப்போடு பார்க்கக்கூடிய சூழல் ஏற்படும். அது குறித்து மறுமையில் இது போன்ற நிலைமை நமக்கு வந்துவிடக்கூடாது, மிகவும் நீங்க எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். குறிப்பாக ஈமானை பழுதடையாமல் பாதுகாக்க வேண்டும். முழுமையான நம்பிக்கையுடன் நீங்கள் அல்லாஹ்வுக்காக நீங்கள் செய்ய வேண்டும் என்ற போதனையை திருமறை குர்ஆன் நமக்கு பல்வேறு இடங்கள்ல இந்த போதனையை செய்கிறது. ஏன் என்று கேட்டால், இப்படி நன்மை செய்யக்கூடியவர்களே நாளைக்கு நரகத்துல போய் விழுகிறாங்கன்னா என்ன காரணத்தினால விழுகிறாங்க? நாம வெளிப்படையா பார்க்கிறவங்க தொழுகையாளி, இபாதத்தாளி, நோம்பாளி என்று இவர்களை எல்லாம் நம்ம ஏன் நினைக்கிறோம், இவங்கெல்லாம் அல்லாஹ்வுக்கு பயந்து நன்மை செய்யக்கூடியவங்க. இப்படி நன்மை செய்யறவங்களே நரகத்துக்கு போறாங்கன்னா எதனால போறாங்க? அப்ப இன்னென்ன காரணத்துக்காண்டி தான் அவங்க நரகத்துக்கு இழுத்துட்டு போறாங்க. அவங்க ஈமான்ல குறைபாடு இருக்கு, பழுது இருக்கு, அதை நீங்க சரி செய்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் நமக்கு சொல்லுவதன் மூலமாக நாம எவ்வளவு நன்மைகள் செய்தாலும், அல்லாஹ்வுக்காக உழைத்தாலும் அர்ப்பணித்தாலும், இன்னும் நம்மிடத்துல ஒரு சில குறைகள் இருக்கும், நம்மிடத்துல ஒரு சில குறைகள் இருக்கும். அந்த குறைகளை நம்ம உள்ளங்கள்ல இருந்து தூக்கி எறியாத வரைக்கும், அந்த குறைபாடுகளை கை கழுவாத வரைக்கும் மறுமையில நம்ம வெற்றி பெற முடியாது. சொல்ல போனா நன்மையான காரியங்கள் செய்தா கூட நரகத்துக்கு அனுப்பப்படுவோம்னா, நன்மை செய்தும் ஒரு நரகத்திற்கு அழைத்து செல்லப்படுகிறான், முகக்குப்புற தூக்கி எறியப்படுகிறான் என்றால் அப்படி என்ன அந்த நன்மையில இவன் தவறு செய்தான், என்ன ஈமானுடைய குறைபாடு இடத்துல இருந்தது என்பதை கட்டாயமாக நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். அது போன்ற ஒரு நிலைக்கு நம்ம ஆளாக கூடாது என்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மை எச்சரித்த இது போன்ற காரியங்களிலிருந்து நம்ம விலகி இருக்க வேண்டும் என்பதை உங்களுக்கு மத்தியில் நினைவுபடுத்ததான் இந்த செய்தி. அதாவது அன்புக்குரிய சகோதரர்களே, நம்முடைய ஈமான் என்பது அல்லாஹ்வுக்காக நம்ம ஈமான் கொண்டிருக்கிறோம். எந்த ஒரு நன்மையான காரியங்கள் செய்தாலும் அதை அல்லாஹ்வுக்காக, வஜ்ஹில்லா, அல்லாஹ்வுடைய முகத்திற்காக நம்ம செய்கிறோம். இப்படி அல்லாஹ்வுடைய முகத்துக்காக செய்யக்கூடிய ஒரு காரியத்தை உலக ஆதாயம் தேடி, புகழுக்காக, பெருமைக்காக, பகட்டுக்காக, வீண் விளம்பரத்துக்காக அல்லாஹ்வுக்காக செய்யற காரியத்தை இந்த நோக்கத்துக்காக நம்ம செய்ய ஆரம்பிச்சு விட்டால் அந்த நன்மைக்குண்டான பிரதிபலனை கூலியை அல்லாஹ்விடத்துல பெற முடியாது. அதற்கு மாறாக அல்லாஹ்விடத்துல தண்டனையை தான் நமக்கு அந்த காரியம் பெற்றுத்தரும். அது என்னென்ன காரியம் பெற்றுத்தரும் என்று பார்த்தால், மறுமையில வந்து அல்லாஹ் வந்து ஒரு 3 பேர்களை விசாரிக்கக்கூடிய ஒரு செய்தியை நமக்கு சொல்லி காட்டுகிறான். 3 பேர்னா 3 பேர் கிடையாது, இந்த 3 செயலை செய்தவர்கள், அது எவ்வளவு பேர் வேணாலும் இருக்கலாம். அதாவது வந்து இந்த 3 செயலை செய்தவர்கள் நாளை நரகத்தில் தள்ளப்படுவார்கள். இந்த 3 செயலுமே நன்மையான செயல்கள் தான். நன்மையான செயலை செய்திருப்பார், இஸ்லாம் அனுமதித்த வழியிலே செய்திருப்பார், பெரும் தியாகத்தோடு செய்திருப்பார். இருந்தாலும் அவருக்கு நரகம் என்று அல்லாஹ் தீர்ப்பளிப்பான். அப்ப என்ன காரணம், எதனால அவர் நரகத்துக்கு தீர்ப்பளிக்கப்படுகிறார், நன்மை செய்தும் ஏன் அவர் நரகத்துல தள்ளப்படுறான்னு பார்த்தா, அந்த நற்காரியங்கள்ல அவரிடத்துல குறை வைத்திருப்பார். அந்த நல்ல காரியத்தை வந்து அல்லாஹ்வுக்காக செய்ய வேண்டிய அந்த காரியத்தை, செயலை அல்லாஹ் அல்லாதவர்களுக்காக அவர் செய்திருப்பார். அதான் பிரச்சனை. அல்லாஹ் என்ன செய்வானா, மறுமையில முதல் முதல்ல விசாரிக்கக்கூடிய அந்த முத பட்டியல்ல யாரு இடம்பெறான்னு கேட்டா, அல்லாஹ் ஒரு உயிர் தியாகியை தான் வந்து கூப்பிட்டு விசாரிப்பான். உயிர் தியாகினா யாரு? அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை நிலைநிறுத்துவதற்காக உண்மையான வழியில சத்திய நெறியில நின்று அல்லாஹ்வுக்காக போரிட்டவர்கள், தன்னுடைய வாழ்க்கையவே அல்லாஹ்வுக்காக அர்ப்பணம் செய்ய வந்தவர்கள், தன்னுடைய வாழ்நாளையே அல்லாஹ்வுக்காக அர்ப்பணிக்க வந்த தியாகிகள். பொதுவாக நம்முடைய வாழ்க்கையில ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி நீங்க செத்து போங்கன்னு சொன்னா கூட நம்ம யாரும் விரும்ப மாட்டோம். வாழ்நாள்ல ஒரு வருடமோ 6 மாத காலமோ 1 மாத காலமோ ஒரு மணி நேரமோ அல்லது ஒரு மணி துளியோ நீங்க வந்து தாமதமாக அல்லது முன்னாடியே இறந்து போங்க அப்படின்னு சொன்னா யாருமே அதற்கு ஒற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஏனென்று கேட்டால் உலகத்தில் வாழத்தான் எல்லாரும் விரும்புவாங்க. ஆனால் இந்த உயிர் தியாகி என்பவர்கள் மட்டும் என்ன செய்யறாங்கன்னா அல்லாஹ்வுக்காக தன்னுடைய வாழ்நாளை அர்ப்பணிக்கிறாங்க. உயிர் தியாகம்னா அதானே, 100 வயசு வரைக்கும் வாழ முடியும், 70 வயசு வரைக்கும் வாழ முடியும்னா கூட அல்லாஹ்வுக்காக அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை நிலைநிறுத்துவதற்காக, நியாயத்திற்காக, சத்தியத்திற்காக என்னுடைய உயிரையும் நான் கொடுக்க தயாரா இருக்கிறேன். என் உயிரை கொடுத்தா இந்த சத்தியத்தை நான் என்னால் நிலைநிறுத்த முடியும், இந்த மார்க்கத்தை கொண்டு போய் சேர்க்க முடியும் என்றால் என்னுடைய உயிரையும் தர நான் தயார். என் உயிரை தர தயார்னா என்ன? என் வாழ்நாளை இழக்க நான் தயார். இந்த உலகத்தை நான் வாழ்வதை விட்டும் நான் அப்புறப்படுத்துவதற்கு தயார் என்று தன்னைத்தானே அர்ப்பணிக்க துணிந்தது மிகப்பெரிய தியாகம். இந்த உயிர் தியாகத்துக்கு நிகராக இஸ்லாத்துல சொல்லப்பட்ட நன்மை வேற எந்த ஒரு காரியத்துக்குமே கிடையாது. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒரு உயிர் தியாகிக்கு இல்ல தைன், கடனை தவிர எல்லா பாவங்களும் மன்னிக்கப்படும். ஒரு உயிர் தியாகி ஷஹீத் இருக்கிறார் இல்லையா, அவர் சரியா தொழுவாட்டாலும் சரி, நோன்பு வைக்காட்டாலும் சரி, ஹஜ்ஜி செய்யாட்டாலும் சரி, என்ன அவர் வணக்க வழிபாடுகள்ல குறை செய்திருந்தாலும் சரி, என்ன பாவங்கள் செய்தாலும் சரி, எல்லாத்தையும் அல்லாஹ் தள்ளுபடி செய்து அடித்து சுக்குநூறாக உடைத்து விட்டு அல்லாஹ் அவர் அப்படியே கொண்டு போய் சொர்க்கத்துல உட்கார வச்சிருவான். ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும் அவர் மனிதர்கிட்ட வாங்கி அந்த கடனை மட்டும் அவர் திரும்பி கொடுத்துருக்கணும். மற்ற எல்லா பாவங்களையும் அல்லாஹ் மன்னிப்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப இப்படிப்பட்ட ஒரு பாக்கியம் எந்த அளவுக்கு இந்த உயிர் தியாகியுடைய பாக்கியம்னு கேட்டா, இப்ப நாமெல்லாம் இறந்த பிறகு நமக்கெல்லாம் கபருடைய வாழ்க்கை ஒண்ணு இருக்கு. கபர் வாழ்க்கையெல்லாம் சந்தித்து அதுக்கு பிறகு மறுமையில விசாரணையை சந்தித்து தான் நல்லவர்கள் என்றால் சொர்க்கம், கெட்டவர் என்றால் நரகம். ஆனா அல்லாஹ்வுடைய பாதையில கொல்லப்பட்டவர்கள் இருக்கிறார்கள் இல்லையா? அல்லாஹ்வே குர்ஆன்ல சொல்றாங்க, வலா தகூலு லிமை யுக்தலு ஃபீ சபீலில்லாஹி அம்வாத்துன். அல்லாஹ்வுடைய பாதையில் கொல்லப்பட்டவர்களை நீங்கள் இறந்தவர்கள் என்று கூறாதீர்கள். பல் அஹ்யாஉன், அவர்கள் உயிருடன் தான் இருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய பாதையில கொல்லப்பட்டவர்களை நீங்கள் இறந்தவர் என்று சொல்லாதீர்கள், மாறாக அவர்கள் உயிரோடு தான் இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் அல்லாஹ்விடத்துல எந்த ரப்பிஹிம் யுர்ஸகூன், அல்லாஹ்விடத்தில் அவர்கள் உணவளிக்கப்படுகிறார்கள், அதை நீங்கள் உணர்ந்து கொள்ள மாட்டீர்கள். அப்ப அல்லாஹ்வுடைய பாதையில போருக்கு போறாங்க இல்லையா, மார்க்கத்தை நிலைநிறுத்த போருக்கு போனவங்க கொல்லப்பட்டுட்டாங்கன்னா அவங்களுக்கு கபர் வாழ்க்கை கிடையாது. அவங்க கொல்லப்பட்ட உடனே அடுத்த வினாடியே சொர்க்கத்துக்கு போயிடுவாங்க. எப்படி போவாங்க? மனித ரூபத்துல போக மாட்டாங்க. அல்லாஹ் என்ன செய்யறான்? ஏன்னா சொர்க்கத்துல வந்து இப்ப மனித ரூபத்துல நம்ம போக முடியாது. அது அல்லாஹ்வுடைய தீர்ப்பு நாளைக்கு பின்னாடி தான் சொர்க்கத்துக்கு நரகத்துக்கு மனிதர்கள் போக முடியும். ஆனா இந்த உயிர் தியாகிகளை மட்டும் அல்லாஹ் என்ன செய்யறான்னா, பறவை வடிவமா மாற்றி, மனிதரா இருக்கக்கூடிய அவங்கள ஒரு பறவையாக மாற்றி, பறவை வடிவத்துல நீங்க சொர்க்கத்தை சுற்றி திரிந்து சுகபோகமாக வாழுங்க, இன்பத்தை அணிவிங்க அப்படின்னு என்ன செய்யுமா, ஒரு பெரிய பறவையா மாத்தி சொர்க்கத்துல நீங்க போய் சுற்றி திரியுங்க, சுகபோகங்களை அணிவிங்க, நீங்க வாழுங்க அப்படின்னு அனுப்பிடுவான். அங்க பறவையா இருந்து அவங்க நல்லா பறந்து திரிந்து அந்த சொர்க்கத்தை எல்லாம் சுத்தி பார்த்துக்கிட்டு ஆனா மகிழ்ச்சியாக விரும்பினதையெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு அவங்க பறவை வடிவத்துல, பச்சை கிளை பறவை வடிவத்துல சொர்க்கத்துல அவங்க உயிரோட இன்னைக்கும் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப சொர்க்கத்தை எல்லாம் இறந்த பிறகு பின்னாடி பார்க்கக்கூடிய நல்லவர்கள் கூட, மூமின்கள் கூட இறந்த அடுத்த செகண்ட சொர்க்கத்தை போய் பார்க்கக்கூடிய பாக்கியம் யாருக்கு கிடைக்குது? இந்த தியாகிகளுக்கு தான் கிடைக்குது. இந்த அளவுக்கு ஒரு சிறப்பு அம்சம், இறந்து போனவர்களுக்கு கபர் வாழ்க்கை கூட இல்லாத அளவுக்கு நேரடியாக சொர்க்கத்துக்கு போகக்கூடிய வாய்ப்பு யாருக்கெல்லாம் தரான்? இந்த ஷஹீதுகளுக்கு தரான். இதை வந்து கபர் வணங்கிங்க வந்து தவறான அர்த்தம் கொடுத்து இது வந்து அவுலியாக்களை வழிபடலாம்னு சொல்லி இந்த வசனத்தை தவறுதலாக மடைமாற்றம் செய்து தவறுதலான வியாக்கியானம் கொடுப்பாங்க. அது தவறுன்னு சொல்லி ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அதை நீங்க பார்த்தா தெரியும். பொதுவா வந்து உயிர் தியாகிகளுக்கு இப்படி ஒரு சிறப்பு அம்சம் இருக்கு. அதாவது இறந்துட்டாங்கன்னா, அவங்க அல்லாஹ்வுடைய பாதையில கொல்லப்பட்டுட்டாங்கன்னா அவங்க நேரடியா கபருக்கெல்லாம் போகாம விசாரணையெல்லாம் அவங்களுக்கு கிடையாது, கபர் விசாரணையெல்லாம் அவங்களுக்கு கிடையாது. டைரக்டா சொர்க்கத்துல பச்சை கிளி வடிவத்துல அவங்க அந்த சொர்க்கத்துல வாழ வேண்டியதுதான், சுதந்திரமா சுற்றி திரிய வேண்டியதுதான். இந்த இத்தனை பெரிய பாக்கியங்களை பெற்ற ஒரு சொர்க்கவாசியாக, நிரந்தர சொர்க்கவாசியாக இருக்கக்கூடிய இந்த தியாகி, இந்த உயிர் ஷஹீது, இத்தகைய பெரும் பாக்கியத்தை பெற தவறியவர் தான் சில ஷஹீதுகளும் இருக்கிறார்கள். இவ்வளவு பெரிய பாக்கியம் இருக்கு, இருந்தாலும் இந்த பாக்கியத்தை சில ஷஹீதுகளுக்கு கிடைக்காம போயிடும். எதனால கிடைக்காம போயிரும்னா, அல்லாஹ் கூப்பிட்டு விசாரிப்பான், என்னப்பா உனக்கு நான் எவ்வளவு நியாமத்துகளை கொடுத்தேன், எவ்வளவு அருள்களை கொடுத்தேன், எவ்வளவு அருக்குடைகளை கொடுத்தேன், இதற்கெல்லாம் நீ என்ன இப்ப அதுக்கு கைமாறு செஞ்சேன்னு கேட்கும் போது, யா அல்லாஹ் உனக்காக வேண்டி நான் உன்னுடைய பாதையில நான் வந்து கொல்லப்படும் வரை நான் போர் செய்தேன். அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேட்பான், கதப்த நீ பொய் சொல்ற, நீ வந்து எனக்காக போர் செய்யல, எதற்காண்டி போர் செய்தாய் என்றால் லியுகால ஹுவ ஜரியுன், உன்னை ஒரு வீரன் என்று சொல்ல வேண்டும் என்பதற்காண்டி நீ போர் செய்தாய். பக்கத்து கீழே சொல்லப்பட்டு விட்டது. சும்மா உமிர பிஹி சுஹிப அலா வஜிஹி ஹத்தா உல்கிய ஃபின்னார், இவரை முகம் குப்புற இழுத்துக்கிட்டு போய் இவரை நரகத்துல கொண்டு போய் நீங்க தள்ளுங்க. அல்லாஹ் என்ன சொல்லிடுவான், இவரை எப்படி இழுத்துட்டு போங்க, முகம் குப்புற போட்டு இழுத்துக்கிட்டு தர தரன்னு போயிட்டு ஹத்தா உல்கிய ஃபின்னார், நரகத்துல தூக்கி வீசுங்க இவரை என்று யாருக்கு பதில் சொல்லப்படும்? அல்லாஹ்வுக்காக உயிர் தியாகம் செய்தேன் என்று சொல்லுகிறார் இல்லையா, அவருக்கு கொடுக்கப்படக்கூடிய தண்டனை. பாருங்க, ஒரு மனிதன் வந்து உயிரை தியாகம் செய்யறது சாதாரண விஷயம் கிடையாது. இப்படி தியாகம் செய்தவரை இவருக்கு ஏன் அல்லாஹ் நரகத்துல தூக்கி போட்டான்? இவர் அங்க போர் செய்யக்கூடிய நேரத்துல தன்னுடைய சண்டை காட்சிகளை, தன்னுடைய பலத்தை, தன்னுடைய வாள் சுழட்டக்கூடிய அந்த வித்தையை மக்கள் பார்த்து ரசிக்க வேண்டும், தன்னை வந்து ஒரு வீரன் என்று மக்கள் எல்லாம் பாராட்ட வேண்டும். அதான் அல்லாஹ் அந்த இடத்துல சொல்லி காட்டுறான். லியுகாலஹுவ ஜரியுன், உன்னை ஒரு வீரன் என்று சொல்ல வேண்டும் என்பதற்காண்டி தான் நீ போரிட்டாய். ஏன்னா அல்லாஹ் ஏமாற்ற முடியாது இல்லையா, அல்லாஹ் உள்ளங்களை பார்க்கக்கூடிய. வெளிப்படையா இப்ப பார்க்கும்போது அப்ப ரொம்ப வீர தீரமா வாள் வீசுறாரு, நல்லா அடிக்கிறாரு, உதைக்கிறாரு, எதிரிகளை ஓட ஓட வெட்டி வீழ்த்துறாரு. இப்ப மக்கள்லாம் பார்க்கறான், ஆஹா இவரை மாதிரி போர் செய்ய முடியுமா, சண்டை செய்ய முடியுமா என்று மக்கள் பேசுறாங்க. இப்படி பேசுறதுக்கு தானே நீ ஆசைப்பட்டு போர் செஞ்ச. பொதுவா அந்த அந்த பேச்சினால உனக்கு நமக்கு என்ன கிடைச்சது? அது அந்த அந்த பேச்சினால நமக்கு ஒண்ணுமே நன்மை இல்லை. சும்மா நாலு பேர் புகழ்ந்துக்கிட்டாங்க, அப்படி நாலு பேர் புகழ்றாங்க நம்மளை, அப்படி புகழணும், நம்மளை பெருமையா பேசணும் என்ற அந்த ஒரு அற்ப எண்ணத்துக்காக வேண்டி அந்த எண்ணத்திலேயே ஒரு சண்டை போட்டார். அல்லாவுக்காக தியாகம் செய்ய வந்திருக்கிறோம், உயிரை கொடுக்க வந்திருக்கிறோம் என்பதை மறந்து இவரு நம்மளை நாலு பேர் வீரன் புகழணும், நம்மளை நல்லா சண்டை போடுறான்னு சொல்லி பாராட்டணும் அப்படின்னு அந்த பாராட்டுடைய புகழுக்கு மயங்கி, அந்த பாராட்டு புகழுக்கு மயங்கி அவர் வந்து அந்த போர்லயே கொல்லப்பட்டுட்டார். கொல்லப்பட்ட பிறகு அல்லாஹ் அவரை விசாரிக்கும் போது அவர் என்ன சொல்றாரு, அல்லாஹ் நான் உனக்காண்டி போய் சண்டை போட்டேன்னு. அல்லாஹ் சொல்றா, நீ எனக்காக சண்டை போடல, எனக்காண்டி கொல்லப்படல, உன் உள்ளத்துல என்ன இருந்தது, உன்னை வீரன் என்று பிறர் புகழ வேண்டும் என்ற நோக்கத்திற்காகத்தான் நீ யுத்த களத்துல கொல்லப்பட்டாய். பக்கத்து கீழே அது சொல்லப்பட்டது. அந்த மாதிரி உனக்கு பல பேர் உன்னை பாராட்டிட்டான், இவர் என்ன செய்யுங்க, ஹத்தா உல்கிய பின்னார், கொண்டு போய் நரகத்துல அவர் கொண்டு போய் வீசுங்கன்ட்டான்லாம். அப்ப அல்லாஹ் கூலியும் கொடுக்காம கோவப்படுறான். அல்லாஹ்வுக்காக வேண்டி செய்ய வேண்டிய செயலை போய் அற்பமான ஒரு புகழுக்காக விளம்பரத்துக்காக செஞ்சு இப்படி கேவலப்படுத்திட்டியேன்னு சொல்லி அல்லாஹ் என்ன செய்யறான், அவர் மேல சினம் கொண்டு நரகத்துல தள்ளுறான். இவர் நரகத்துல தள்ளப்படக்கூடியவர். அடுத்தது வந்து யாருன்னு கேட்டா, அல்லாஹ்வுக்காக வேண்டி மார்க்கத்தை கற்றவர், இல்மை கற்றவர். தஅல்லம்துல் இல்ம, இல்மை கற்று அல்லம் துஹு, பிறருக்கு நான் கற்றுக் கொடுத்தேன். யார் சொல்லுவா அந்த வார்த்தையை? மறுமையில அல்லாஹ் ஒரு ஆலிம விசாரிப்பான், அழைப்பான். அழைச்சி நீ என்னப்பா உனக்கு என்னென்ன நியாமத்துகளை நான் செஞ்சேன், பெரும் பாக்கியங்களை கொடுத்தேன், நீ எனக்காண்டி என்ன செஞ்ச? அப்பதான் சொல்லுவார், நான் வந்து கல்வியை கற்று கல்வியை கற்று அல்லம் துஹு, அதை பிறருக்கு கற்பித்தேன். நான் கற்றதோடு மட்டும் இல்லாம பிறருக்கு சொல்லி கொடுத்தேன், ஊர் ஊரா போய் பிரச்சாரம் பண்ணேன், உனக்காண்டி பெரும் தியாகங்களை பண்ணேன் அப்படின்னு சொல்லுவார். உண்மையாகவே இந்த மார்க்க கல்வி கற்று பிரச்சாரம் செய்யக்கூடிய இந்த பணி இருக்கு பாருங்க, இது மற்ற இபாதத்துகளை காட்டிலும் பெரும் பாக்கியமுடைய ஒரு பணி. மற்ற மற்ற வணக்க வழிபாடுகள்ல கூட அந்த செயல்ல தான் நமக்கு கூலி கிடைக்கும். ஆனா தாவா பண்ற இந்த கல்வி கற்றுக் கொடுக்கக்கூடிய கல்வியை அதாவது வந்து ஓதி கற்றுக் கொடுத்தாலும் சரி, அந்த அந்த விளக்கத்தை மக்களுக்கு பிரச்சாரம் பண்ணாலும் சரி, இதன் மூலமாக நமக்கு என்ன கிடைக்கும்னா, இதையெல்லாம் யார் கேட்டு வந்து நடைமுறைப்படுத்துறாங்களோ அவங்களுடைய நன்மையை பூரா அல்லாஹ் நமக்கு கொடுப்பான். ஒரு 1000 பேரை வந்து தொழுவாத ஒரு 1000 பேரை போய் நீங்க தொலை வச்சுட்டீங்க, அவருக்கு தொழுவுடைய சட்டத்திட்டங்களை தொழுகையுடைய சட்டத்திட்டங்களை சொல்லி கொடுத்து புரிய வைத்து அதோடைய நன்மையை அவருக்கு நீங்க விளக்கப்படுத்தி அவர் தொழ ஆரம்பிச்சுட்டாரு வைங்க, அந்த 1000 பேர் தொழக்கூடிய நன்மை உங்க ஒரு ஆளுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். இப்படியே சங்கிலி தொடரா தொடரும். அந்த 1000 பேர் போய் இன்னொரு 1000 பேருக்கு சொல்றான்னு வைங்க, அந்த 1000 பேர் செய்யற நன்மை இல்லாம அவங்க சொன்னவங்க செய்யற அந்த செயல்பாடு இப்படியே சங்கிலி தொடரா யார் யாரெல்லாம் ஒரு ஒரு சொல்ல கேட்டு ஒருவர் அந்த நன்மையை செய்கிறாரோ அதோடைய ஒரு ஷேர் வந்து இவரு கற்றுக் கொடுத்த இந்த பிரச்சாரம் செய்த அந்த தாய்க்கு இந்த ஆலிமுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அப்ப இது மூலம் எவ்வளவு நன்மையை பெறலாம். மறுமையில பார்த்தா நாமளா இவ்வளவு நன்மை செஞ்சோம்னு சொல்லி மெய்சிலிருக்கக்கூடிய அளவுக்கு பிரம்மாண்டமான மலை குவியல்களை அல்லாஹ் நன்மையாக நமக்கு தருவான். இதெல்லாம் எப்படி நம்ம செய்யலேன்னு பார்த்தா நாம செய்யல, நாம பிறருக்கு செய்ய தூண்டி அவர் செஞ்சார் இல்லையா, அவரை பார்த்து இன்னொருத்தர் செய்தார் இல்லையா, அவர் இன்னொருவருக்கு சொல்லி அவர் இன்னொரு செய்தி, இப்படியே சங்கிலி தொடரா ஒருத்தன் பின் ஒருத்தர் பின் செய்த நன்மை எல்லாம் அல்லாஹ் நமக்கு கொண்டு வந்து நாளைக்கு மறுமையில கொடுப்பான். இப்படி பயங்கரமான ஒரு சாக்பாட் அடிக்கக்கூடிய ஒரு சதக்கத்துல் ஜாரியா தான் இந்த இல்மை பிரச்சாரம் செய்யக்கூடிய இந்த தாவா செய்யக்கூடிய பணி. இந்த பிரச்சாரத்தை அல்லாவுக்காக செய்யாம நான் வந்து இப்படி நான் பேசுறதுனால 4 பேர் என்ன பாராட்டணும், நல்ல பேச்சாளர் என்ன சொல்லணும், நல்ல காரி அழகா ஓதுறாரு, நல்ல திறம்பட ஓதுறாரு, பிழை இல்லாம ஓதுறாரு, ராகமா ஓதுறாரு, நல்ல சங்கீத தோணியில ஓதுறாரு, ஒரு பிரச்சாரம் பண்ணாருன்னா அந்த இடத்துல பல பேர் கண்ணீர் விட்டு அழுகுறான்ப்பா, என்னமா பேசுறாரு, என்ன உருக்கமா பேசுறாரு, என்ன ராஜ கம்பீர நடையில பேசுறாரு, எங்க வெண்கல குரல்ல பேசுறாரு, வெளுத்து வாங்குறாரு, இப்படி எல்லாம் வந்து பேசணும், நம்மளை புகழணும், போஸ்டர் வச்சு ஒட்டணும், கட் அவுட் வைக்கணும், பேனர் வைக்கணும் என்ற இந்த குறுகிய எண்ணத்துல விளம்பர மோகத்துல சில பேர் இல்ல பல பேரு கூட இந்த தாவா பணிகள்ல இருக்கக்கூடியவர்கள் பல பேர் இந்த எண்ணத்திற்கு பலியாகக்கூடிய காட்சியை நம்ம பார்க்கிறோம். அவங்களுடைய நடவடிக்கை, அவங்களுடைய பேச்சு எல்லாமே இப்படி விளம்பர நோக்கத்தை சுற்றி தான் அவங்களுடைய பேச்சு அமைந்திருக்கு. அப்ப வெளிப்படையா நம்ம இதை கணிக்க தவறினாலோ அல்லது தவறாக கணித்தாலோ மறுமையில அல்லாஹ் என்ன செஞ்சிருவான், பிடிச்சிருவான், கரெக்டா தூக்கிடுவான். டேய், நீ யாருக்காண்டி பிரச்சாரம் பண்ண, யாருக்காக ஊர் ஊரா போன, ஒன்ன பல பேர் நல்ல பேச்சாளர் சொல்லணும், ஒன்னு சிறந்த ஆலிம்னு சொல்லணும், ஒன்னு பெரிய ஆய்வாளர்னு சொல்லணும், சிறந்த ஒரு மார்க்க அறிஞர் என்று மக்கள் ஒன்ன புகழாரம் சூட்ட வேண்டும் என்ற நோக்கத்திற்குத்தானே நீ பிரச்சாரம் பண்ண. பக்கத்து கீழே அது சொல்லப்பட்டு விட்டது.
அது சொல்லப்பட்டு விட்டது. சும உமிர பிஹி ஃபஹுசிப அலா வஜிஹி ஹத்தா உல்கிய ஃபின்னார். இவரை முகம் குப்புற இழுத்துட்டு போய் நரகத்துல தள்ளுங்க. ஏன்னா உன்னை அந்த மாதிரி உன்னை காரின்னு சொல்லப்படு, ஹுவ காரியுன், நீ காரி என்று உலகத்தில் உன்னை சொல்லப்பட்டு விட்டது, நல்ல சிறந்த மார்க்க அறிஞன் என்று உலகத்தில் உனக்கு சொல்லப்பட்டு விட்டது, போஸ்டர் அடிச்சு ஒட்டிட்டாங்க, நீ எண்ணத்தை நினைச்சு அது உனக்கு கிடைச்சது, உன் நோக்கம் நிறைவேற்றப்பட்டு விட்டது, இங்க கூலி கேட்காத. பொதுவா நீங்க வந்து சரியான பிரச்சாரம் பண்றவங்களுக்கு தான் இந்த கொஸ்டின். தவறான மார்க்கத்தை மக்களுக்கு சொல்றாங்க இல்லையா, கபருக்கு போலாம், நீங்க வந்து அடக்கம் பண்ண விட்ட போய் உதவி தேடலாம், அப்படி இப்படின்னு தவறான மார்க்கத்தை மக்கள் சொல்றவங்க டைரக்டா நரகத்துக்கு போயிடுவான். அவன் இந்த விசாரணை வளையத்துக்குள்ள வரமாட்டான். இந்த பிரச்சாரம் பண்ண தாய் ஒரு ஆலிம் நரகத்துக்கு தள்ளப்படுறாரு வந்து இவர் சரியான மார்க்கத்தை சொன்னவர், தௌஹீத சொன்னவர், உண்மையான கொள்கையை சொன்ன ஆலிம் தான் இப்ப இந்த வளையத்துக்குள்ள நிக்கிறார். என்ன வளையத்துக்குள்ள? உண்மையாக தான் கொள்கையை சொன்னார், ஏகத்துவத்தை சொன்னார், அல்லாஹ்வுக்கு ஷிர்கு வைக்க கூடாதுன்னு சொன்னார், தொழ சொன்னார், நோன்பு வைக்க சொன்னார். உண்மையான கொள்கையை சொன்ன இவரு சொல்லும் போது இவருடைய எண்ண ஓட்டத்துல விளம்பர முகம் கலந்துருச்சு, முகஸ்துதி கலந்துருச்சு. பிறர் பாராட்ட வேண்டும், மெச்ச வேண்டும், புகழ வேண்டும், இவரை போன்ற ஒரு சிறந்த பேச்சாற்றல், எழுத்தாற்றல் மிக்க ஒரு நாவன்மை மிக்க பேச்சாளர் இல்லை என்று மக்கள் தன்னை பற்றி பேச வேண்டும் என்ற அந்த அற்பமான விளம்பர மோகத்தினால இவருடைய இவ்வளவு பெரிய தாவாவை பலி கொடுத்துட்டார். அல்லாஹ் இவர் செய்த செயலுக்கு சரி கூலி கொடுக்காம விட்டுறலாம், சரி ஏதோ போய் தொலைறான்னு. ஆனா அல்லாஹ் கோவப்படுறான். கோவப்பட்டு இவனை நரகத்துல தூக்கி எறிங்கடா அவனை, எனக்காண்டி செய்ய வேண்டிய வேலையை அற்பமான விளம்பர நோக்கத்துக்காக செஞ்ச, நாலு பேர் புகழன்னு இருக்காண்டியா செஞ்ச, பக்கத்து கீழே சொல்லப்பட தூக்கி நரகத்துல அடிவன. இந்த நிலைமைக்கு யார் உள்ளாக்கப்படுறா? ஒரு பிரச்சாரர், ஒரு தாய், ஒரு ஆலிம். வெளியில பாக்குறதுக்கு தான் நமக்கு மக்கள்கிட்ட பிரச்சாரம் பண்ற மாதிரி தெரியும். உள்ளத்துல விளம்பர மோகம் இருந்தால், முகஸ்துதி இருந்தால் நாளை நரகத்துல அல்லாஹ் கொண்டு போய் தள்ளிடுவான். அப்ப இவ்வளவு பெரிய நன்மையை செய்தும் இவரால் சொர்க்கத்துக்கு போக முடியாவிட்டால் அதற்கு காரணம் என்ன? அல்லாஹ்வுக்காக செய்ய வேண்டிய பணியை, அவனுடைய தீனுல் இஸ்லாத்தை மக்களுக்கு சொல்ல கடமைப்பட்ட ஒரு ஆலிம், அல்லாஹ்வுடைய தத்துவங்களை, அல்லாஹ்வுடைய கொள்கை கோட்பாடுகளை மக்களுக்கு புரிய வைக்க கடமைப்பட்ட ஒரு பிரச்சாரர் இப்படி தன்னுடைய தனிப்பட்ட ஒரு சின்ன சந்தோஷத்துக்கு, விளம்பர மோகத்துக்காக இவ்வளவு பெரிய நன்மையை அவர் கோட்டை விட்டு விட்டார். நரகத்தில் பிடித்து அவர் தள்ளக்கூடிய அளவுக்கு நிலைமை அவருக்கு மாறிவிட்டது என்றால் இதை விட ஒரு கை சேதமான ஒரு விவகாரம் என்ன இருக்க முடியும்? இதை விட ஒரு முட்டாள்தனம் என்ன இருக்க முடியும்? இதை விட ஒரு தாய்களுக்கு படு கேவலமான நிலை என்னவா இருக்க முடியும் என்பதை சிந்தித்து பார்க்கணும். அதுக்கு அடுத்த கட்டத்துல யார் வராருன்னா ஒரு வள்ளல் வருகிறார். வள்ளலை கூப்பிட்டு அல்லாஹ் விசாரிப்பான், என்னப்பா நீ உனக்கு நான் பெரும்பெரும் அருக்குடைகளை கொடுத்தேன், பெரிய ஞாபகத்துகளை கொடுத்தேன், நீ என்ன செய்தாய், அதற்கு கைமாறா என்ன செஞ்ச? அல்லாஹ் நீ என்னென்ன வழியெல்லாம் செலவு செய்யணும்னு விரும்புறியோ அத்தனை வழியிலும் நான் செலவு செஞ்சேன், அவ்வளவு வழியிலும் நான் என்னுடைய பொருளாதாரத்தை எடுத்து நான் மக்களுக்கு கொடுத்தேன். பொதுவா அன்புக்குரியவர்களை, உயிரை கூட கொடுத்துருவான், பொருளை கொடுக்க மாட்டான். பணம் காசுன்னு மட்டும் போய் கேட்டுட்டான்னு வைங்களேன், நல்லா பேசுவான், சிரிப்பான், அல்லாவுக்காண்டி இந்த நல்ல காரியம் செய்ய போறேங்க, உங்களுக்கு இதுக்குண்டான ஒரு நன்கொடையை கொடுங்கன்னு கேட்டா அவன் முகம் மாறிடும். ஏன்? பணம் பக்கத்துல கேட்டு வராத.
10 அடிக்கு அந்த பக்கம் நின்று பேசு, மற்றது எதை வேணாலும் பேசு, பணம் மட்டும் பேச்சு எடுக்காத. அப்ப இன்னைக்கு அந்த அளவுக்கு நல்ல காரியத்திற்கு செலவிடுவதற்கு மக்களுக்கு மனம் வரல. ஏன்னா அவ்வளவு காசின் மீது பணத்தின் மீது மனிதன் மோகம் உள்ளவனா இருக்கிறான். அப்ப அந்த மோகத்தை எல்லாம் அறுத்து எறிந்து விட்டு அல்லாவுக்காக அல்லாவுடைய மார்க்கம் நிலைநாட்டப்பட வேண்டும் என்ற நோக்கத்திற்காக ஒருவன் செலவிட்டால் நாளை மறுமையில அல்லாஹ் அவனுக்கு அவ்வளவு பெரிய அளப்பெரிய கூலியை தருவான், பாக்கியத்தை தருவான். ஆனா இவரு செலவிடுறாரு எல்லாமே தன்னை வள்ளல் என்று சொல்வதற்காண்டி. இப்ப வள்ளல்னு சொல்றதுனால நமக்கு என்ன கிடைக்க போகுது? இவர் பெரிய வள்ளலுங்க, இவர் வந்து கேட்டா இல்லைன்னு சொல்ல மாட்டாரு, இடது கைக்கு தெரியாம வலது கைக்கு கொடுப்பாரு, இவர் போனவங்களை வெறுங்கையோட அனுப்ப மாட்டாரு, இல்லைன்னு சொன்னதே கிடையாது, எந்த நேரம் பார்த்தா அவர் வீட்டுல இருந்து உலக கொதிச்சுக்கிட்டே இருக்கும், சோறு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம் அப்படின்னு நம்மளை புகழ்றதுனால நமக்கு என்ன கிடைக்கும்? மண்டகணம் தான் கிடைக்கும். இப்படியே புகழ்ந்து புகழ்ந்து நல்ல நோக்கத்துக்காக தான தர்மங்கள் செய்தவர்கள் கூட விளம்பர நோக்கத்திற்காக தர்மம் செய்யக்கூடிய நிலைக்கு தள்ளப்படுறாங்களா இல்லையா? சமூகத்துல இன்னைக்கு அரசியல்வாதி செய்யற தர்மம் எல்லாம் இப்ப அப்படித்தானே மாறி போச்சு. எதா இருந்தாலும் பேப்பர்ல பேர் வருதான்னு பார்க்கணும், விளம்பரம் வருதான்னு பார்க்கணும், தன்னை பற்றி மக்கள் பேசுறாங்களா பார்க்கணும், நம்ம மக்கள் புகழணும், பேசணும், குடைவள்ளன் என்று நம்மளை சொல்லணும், மக்களுக்காக உழைக்கக்கூடியவர், தன்னுடைய சொத்தையெல்லாம் வாரி வாரி இறைத்தவர், அனாதைகளுக்கு முதியோர்களுக்கு ஏழைகளுக்காக தன்னுடைய வாழ்நாளை அர்ப்பணித்தவர் என்று பத்திரிகையில நடுப்பக்கத்துல எழுத வேண்டும் என்ற அப்படி நோக்கமாக மாறி போய் அதுக்காண்டி பல கோடிகளை செலவு செய்யக்கூடியவங்களை நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த ஒரு சாதாரண விளம்பரத்துக்காக வேண்டி புகழுக்காக வேண்டி பணத்தை வாரி இறைக்கிறவங்களுக்கு மத்தியில அல்லாவுக்காக வேண்டி தன்னுடைய பணத்தை வாரி இறைக்கிறார்கள் இல்லையா, இவர்களுக்கு அல்லாஹ் மறுமையில கூலி கொடுப்பான். அல்லாவுக்காண்டி தான் நான் கொடுத்துட்டு வரேன், ஆனா இடையில வந்து இந்த நோக்கம் எனக்கு கலந்துருச்சு, என்னுடைய உள்ளத்துல வந்து இந்த பையன் 4 பேர் என்னை புகழணும், பள்ளிவாசல் கட்டுனா அதுல முகப்புல கல்வெட்டுல என் பேரை எழுதணும், பத்திரிக்கை அடிச்சா ஜனாப்பு இவருன்னு சொல்லி என் பேரை போடணும், எனக்கு எப்ப பார்த்தாலும் முதல் மரியாதை செய்யணும், பரிவட்டம் கட்டணும், இப்படின்னு இந்த ஒரு கட்டத்துக்கு மேல நல்ல வழியில தர்மம் செஞ்சவங்க கூட மக்கள்கிட்ட இருந்து பிரதிபலனை எதிர்பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. தன்னை எப்ப பார்த்தாலும் மதிக்கணும், மரியாதை கொடுக்கணும், சலாம் சொல்லணும், தன்னை பார்த்தா அப்படி அடக்கி வாசிக்கணும், குனியணும், நிமரணும், கூல கும்பிடு போடணும் என்ற மனநிலை ஏன் பல செல்வந்தர்களுக்கு உண்டானது? நல்ல நோக்கத்துக்கு செலவு வைத்தவர்கள் கூட பிற்காலத்துல இப்படி மாறி போனாங்க. அந்த புகழ்ச்சி, அந்த விளம்பரம் இப்படி ஒரு மனுஷனை நாசமாக்கிறோம். இப்படி யார் பகட்டுக்காக புகழுக்காக விளம்பரத்துக்காக தர்மம் செய்தார்களோ இவர்கள் நாளை மறுமையில அல்லாஹ் எழுப்புவான். அவரை தான் அல்லாஹ் கேட்பான், எப்ப நான் அவனுக்கு இவ்வளவு அருக்குடை செஞ்சேன், நீ எனக்கு என்ன செஞ்ச? யாரெல்லாம் அவனுடைய பாதைன்னு நீ என்னென்ன வழியில விரும்புனி எல்லாத்தையும் வாரி எழுது. பள்ளிவாசல் கட்ட கொடுத்தேன், மதரசா பணிகளுக்கு கொடுத்தேன், தாவா பணிகளுக்கு கொடுத்தேன், ஏழை எளிய மக்களுக்கு கொடுத்தேன், அனாதை முதியோர்களுக்கு கொடுத்தேன், இல்லாதவர்களுக்கு கொடுத்தேன், கஷ்டப்படுறவங்களுக்கு கொடுத்தேன், துயரப்பட்டவங்களுக்கு கொடுத்தேன், எல்லாம் நீ யார் யாருக்கெல்லாம் நீ கொடுக்கணும்னு சொல்லி உன்னுடைய வேதத்துல சொல்லி அத்தனை பேருக்கும் கொடுத்த, அத்தனை பேருக்கும் கொடுத்தாய். லியுகால லஹு ஜவாதுன், உன்னை வந்து ஒரு வள்ளல் என்று புகழ்வதற்காக கொடுத்தாய். கதப்த, நீ பொய் சொல்கிறாய், நீ வந்து எனக்காக கொடுக்கல, உன்ன ஜவாதுன் ஒரு வள்ளல் அப்படின்னு புகழ்வதற்காண்டி நீ கொடுக்க பக்கத்து கீழே அப்படி எல்லாரும் சொல்லிட்டாங்க, உனக்கு வந்து பரிவட்டம் கட்டிட்டாங்க, போஸ்டர் அடிச்சுட்டாங்க, பள்ளிவாசல கல்வெட்டுல முகப்புலம் பேரை எழுதிட்டாங்க, உனக்கு உண்டான மரியாதை கிடைச்சிருச்சு, நீ என்ன பண்ணு, இவனை நரகத்துல கொண்டு போய் தள்ளுங்க. உம்ம உமீரபி ஃபஹுசிப அலா வஜிஹி ஹத்தா உல்கிய ஃபின்னார், முகம் குப்புற இழுத்துட்டு போய் இவனை நரகத்துல தள்ளுங்கன்னு அல்லாஹ் கட்டளையிட்டு. இந்த நிலைமைக்கு யார் உள்ளாக்கப்படுறா? வெளி உலகத்துல நல்லவங்களாக வாழ்ந்தவர்கள், ஆலிமாக இருந்தவர்கள், கொடைவள்ளலாக இருந்தவர்கள், அல்லாஹ்வுடைய பாதையில கொல்லப்பட்டவர்கள், வீரராக இருந்தவர்கள் எல்லாம் நாளை மறுமையில பார்த்தா அவங்க சொர்க்கத்துக்கு பதிலாக நரகத்துல இழுத்து தள்ளப்படுறாங்க. இப்போ வந்து பணம் காசை செலவு பண்ணி புரோஜனம் இல்லை, தொழுது புரோஜனம் இல்லை, தாவா பண்ணி புரோஜனம் இல்லை, மக்களுக்கு கல்வி கற்றுக் கொடுத்து புரோஜனம் இல்லை, அல்லாஹ்வுக்காக உயிரை கொடுத்தும் புரோஜனம் இல்லை. எல்லாத்துலேயும் விளம்பரம் மோகம், புகழ்ச்சி, பாராட்டு, இதெல்லாம் வந்து அந்த அமல்களை நாசமாக்கிருச்சு. இப்ப நம்முடைய இதுதான் நம்முடைய ஈமானை பழுதுபடுத்தி விட்டது, இதுதான் பாழடைந்த ஈமானாக மாற்றி விட்டது. நம்முடைய ஈமான்ல உள்ள குறைபாடை இதுதான். இந்த குறைபாடை எடுத்தாதான் அந்த ஈமான் பரிசுத்தம் அடையும். அல்லாஹ்வுக்காக நான் செய்யற இந்த காரியம், இந்த செயல்பாடு, என்னை படைத்த இறைவன் எனக்கு அல்லாஹ் எத்தனையோ அருட்கொடையை கொடுத்திருக்கிறான், பல நியாமத்துகளை கொடுத்திருக்கிறான். இந்த நியாமத்துக்கு ஒரு நன்றி கடனாக அல்லாஹ்வுக்கு நான் என்னால் முடிந்த நல்ல காரியத்தை அல்லாஹ்வுக்காக மட்டும் நான் செய்யற, வேற எந்த நோக்கத்துக்காகவும் செய்யல, யாருக்காகவும் செய்யல என்ற உள தூய்மையோட நீங்க அல்லாஹ்வுக்காக செய்தால், வமா உமிரு இல்லா லியஅபுதுல்லாஹ முஹ்லிஸீன, உள தூய்மையோடு அல்லாஹ்வை நீங்கள் வணங்குமாறு அல்லாஹ் உங்களுக்கு கட்டளையிடுகிறான். லஹுத்தீன ஹுனஃபா, சத்திய வழியில் நின்று மன தூய்மையோடு அல்லாஹ்வை நீங்கள் வணங்குமாறு அல்லாஹ் உங்களுக்கு கட்டளையிடுகிறான் என்று குர்ஆன் சொல்கிறது. அப்ப அல்லாஹ்வை வணங்குவதாக இருந்தால் கூட உள தூய்மையான எண்ணத்தோட இஹ்லாஸோட வணங்கணும். கலப்பில்லாமல், விளம்பர நோக்கம் இல்லாமல், புகழ்ச்சிக்கு இடம் இல்லாமல், முகஸ்துதி இல்லாமல் அல்லாஹ்வுக்காக நீங்க வணங்கணும், வழிபடணும், உங்க தான தர்மங்கள் கொடுக்கணும், பிரச்சாரம் செய்யணும். இதுதான் மறுமையில் நமக்கு வெற்றியை தருமே தவிர இதில் ஏதாவது உலக நோக்கங்கள் நம்ம அந்த அமல்கள்ல கலந்து விட்டால் நல்ல தண்ணியில சாக்கடை தண்ணி கலந்த மாதிரி ஒன்னுத்துக்கும் பயன் இல்லாது, பால்ல விஷம் கலந்த மாதிரி பருக முடியாது, ஒன்னுத்துக்கும் பயன்படாது, தூக்கி கீழே குப்பையில தான் கொட்டணும். அந்த மாதிரி நம்முடைய அமல்களை அல்லாஹ் தூக்கி எறிந்துடுவான். அது மட்டும் இல்லாமல் அல்லாஹ் கடுமையாக கோபப்படுவான், நாளை தூக்கி நல்ல நரகத்துல நம்மளை எரிஞ்சிடுவான். அப்ப நரகத்துக்கும் நல்லவர்கள் போவார்கள். எந்த நல்லவர்கள் என்று கேட்டால் அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய வணக்க வழிபாடுகளை அடியார்களுடைய புகழ்ச்சிக்காக, விளம்பர நோக்கத்துக்காக, பெருமைக்காக செய்தவர்கள் நாளை நரகத்திற்கு தள்ளப்படுவார்கள். அவர்கள்தான் வெளி உலகத்தின் நல்லவராக பார்க்கப்பட்டவர்கள், மறுமையில் நரகத்தில் தூக்கி எறியப்பட்டவர்கள் இவர்கள்தான். இந்த லிஸ்ட்ல நம்ம வந்துடக்கூடாது. நம்முடைய உள்ளத்தை தூய்மைப்படுத்த அல்லாஹ்ட்ட துஆ செய்யணும். அல்லாஹும்ம ஆத்தி நஃப்ஸி தக்வாஹா வ ஸக்கிஹா, யா அல்லாஹ் என் உள்ளத்துக்கு இறையச்சத்தை தான் அதனை பரிசுத்தப்படுத்து.
அல்லாஹ் இறையச்சத்தை கொடுத்தா மட்டும் நமக்கு போதாது, அது தூய்மையான இறையச்சமாக, அல்லாஹ்வை அஞ்சக்கூடிய உள்ளமாக, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் இல்மின் லா யன்ஃபஉ மின் கல்பி லா யஹ்ஷவு மின் நஃப்ஸின் லா தஷ்பவு மின் தஅவத்தி லா யுஸ்தஜாபு லஹா. அல்லாஹ் அஞ்சாத உள்ளத்தை விட்டும், பயப்படாத கல்வை விட்டும், பயனற்ற கல்வியை விட்டும், ஏற்றுக்கொள்ளப்படாத துவாவை விட்டும் உன்னிடத்தை நான் பாதுகாப்பு தருகிறேன். என் உள்ளத்தை அஞ்சக்கூடிய உள்ளமாக மாற்றி, உன்னை அஞ்சி வழிபடக்கூடிய உள்ளமாக மாற்றி, இறையச்சத்தை நிரப்பு, அதை தூய்மைப்படுத்து என்று அல்லாஹ்விடத்துல கையேந்தி பிரார்த்தனை செய்ய வேண்டும். அல்லாஹ்க்காக மட்டுமே இந்த உலகத்தில் நாம் நல்ல காரியங்கள் செய்ய வேண்டும். வேற எந்த கெட்ட சிந்தனைக்கும் ஷைத்தானுடைய சூழ்ச்சிக்கு பலியாகாமல் முழுக்க முழுக்க மறுமையில் வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்கத்துக்காக நன்மை செய்வோம். அது போன்ற ஒரு பாக்கியவான்களாக மறுமையில் அல்லாஹ்விடத்தில் சன்மானமாக சொர்க்கத்தை பெறுவோம் என்று கூறிக்கொண்டவனாக என் உரையை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். வாஹர் தாவான அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.